அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்று விரிவானம் நூலகம் நோக்கி அப்படின்னு சொல்லி ஒரு பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து இந்த லெசனை பற்றி சொல்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகத்தை சொல்கிறாங்க. இந்த வாசகத்தை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொஷினாக கேட்பாங்க. இல்லைன்னா இந்த கூற்று யாருடையது அப்படின்னு சொல்லி கொஷினாக கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் ஔவையார். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்கள் ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நுழையும் முன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் கலை பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றா நூல் அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சொல்கிறாரு, மாணவர்களே இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மாணவர்கள், ஆ எவ்வளோ பெரிய நூலகம். ஆசிரியர், ஆம், ஆசிய கண்டத்திலே ரெண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைதளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர். சரி சரி வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டேட்டா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆசிய கண்டத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெரிய நூலகம் எது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா தரைதளத்தோடு சேர்த்து எத்தனை அடுக்குகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆன்சர் வந்து எட்டு அடுக்குகள். அதன் பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து எட்டு ஏக்கர். ஓகேங்களா? இந்த டேட்டா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கின்றார். தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்பி வைக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் ஒரு படத்தை மாணவர்கள் பார்க்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த படம் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த படத்தில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து முனைவர் ரா அரங்கநாதன். நூலக விதிகளை வந்து உருவாக்கியவர். இவரை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா இந்திய நூலகவியலின் தந்தை, father of Indian library science அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். ஸோ இவருடைய பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் ஒம்பது.
இவருடைய பிறந்தநாள் வந்து ஆகஸ்ட் ஒம்போதை வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய நூலக தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஷேக்ஸ்பியருடைய பிறந்த நாள். அதை வந்து உலக புத்தக தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி ஆகஸ்ட் இரு இருபத்தி மூணு வந்து தேசிய விண்வெளி தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இதெல்லாம் கூடுதல் தகவல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கவிதான்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வந்து இந்த படத்தில் இருப்பவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. நூலகர் இவர்தான் முனைவர் ரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலரின் தந்தை, father of Indian library science என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் சொல்கிறாங்க, ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூலகர் நூலகர் பார்த்தாச்சு. மாணவர்களே, தரைதளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்காக பிரைலி நூல்கள் உள்ளன. கேட்டு அறிய ஒளி வடிவ குறு நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் உள்ளன. இங்கு பிரைலி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் உள்ளது. படியிறக்கும் வசதியும் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கணியன் சொல்றாரு, என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருந்தும் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவரிடம் இந்த தகவலை வந்து கூறப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரைலி நூல்னா என்ன, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்க ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் பிரைலி நூல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூலகர் இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாருங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த முதல் தளம் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்டது. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மட்டுமல்ல அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இங்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லுடுக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கு உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளையும் விளையாடும் இடைய இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆவலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனியான்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வந்து கொஷின் கேட்குறாங்க.
இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு சொல்றாங்க. கவிதா சொல்றாங்க, ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான். ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நூலகர் பார்த்தீங்கன்னா, இதுதான் ஏழாம் தளம். இத்தலத்தில் அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாக்க பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் உள்ளன. மின் நூலகமும் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த தரமான மின்னூல்களும் மின்னிதழ்களும் உள்ளன. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய எட்டு தளங்கள். ஓகேங்களா? தரைதளத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள் இருக்கு. முதல் தளத்துல வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் இருக்கு. இரண்டாம் தளம் வந்து தமிழ் நூல்கள் இருக்கு. மூன்றாம் தளம் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் இருக்கு. நான்காம் தளம் வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இருக்கு. ஐந்தாம் தளத்துல வந்து கணிதம், அறிவியல், மருத்துவம் இருக்கு. ஆறாம் தளம் பொருளியல், வேளாண்மை, திரைப்படக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தளத்துல வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் இருக்கு. எட்டாம் தளத்துல பார்த்தீங்கன்னா கல்வி, தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு, அதை பத்தி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் இருக்கிறது வந்து கொஷின் வர வாய்ப்பு இருக்கு. எந்த தளத்துல எந்தெந்த நூல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. இல்லைன்னா பொருத்துக்களை வச்சிருவாங்க. இல்லைன்னா வந்து பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க, அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதற்கான ஷார்ட்கட் வந்து நான் அப்புறமா வந்து ஷார்ட்ஸாக போடுறேன், அதையும் போய் பாருங்க. அப்போதான் வந்து இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய தளங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதவி சொல்றாங்க, ஐயா இங்குள்ள புத்தகங்களை நாம் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியுமா? ஆசிரியர், முடியாது மாதவி, இங்கே அமர்ந்துதான் படிக்க வேண்டும். ஃபாத்திமா, இந்த நூலகத்தில் எங்கும் குலு குலுவென உள்ளதே. ஆஹ் நூலகர், ஆமாம், நூலகம் முழுவதும் குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதே வசதியுடன் கூட்டரங்கு, கலையரங்கு, கருத்தரக்கூடம், கண்காட்சி அரங்கு போன்றவையும் உள்ளன. பீட்டர், ஆஹா, இத்தனை வசதிகள் நூலகத்தில் உள்ளனவா? நன்றி ஐயா, எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது? ஆசிரியர், அதற்கு தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை வந்து தொடங்கி உள்ளது. பீட்டர், அப்படியானால் அதை நான் பயன்படுத்துவேன் ஐயா. மாணவர்கள், இனி எங்கள் வீட்டின் அருகில் உள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா. ஆசிரியர் மாணவர்களை அழைத்து தலைமை அழைத்து சென்று தலைமை நூலகரிடம் உடன் வந்த துணை நூலகரிடம் நன்றி தெரிவித்துவிட்டு மாணவர்களை வந்து பார்த்து, மாணவர்களே மகிழ்ச்சி தானே, வாருங்கள் புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த லெசனை முடிச்சுட்டு இங்கே ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, தெரிந்து தெளிவோம் சொல்லிட்டு நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அறிஞர் அண்ணா, செகண்ட் வந்து ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரை வந்து கொடுத்துருக்காங்க.
அறிஞர் அண்ணா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அடிப்படை தேவைக்கு பார்த்தீங்கன்னா நூல்களையும் வந்து நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? அடிப்படை தேவைகள்ல வந்து நூல்களுக்கும் வந்து இடம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் வீட்டுக்கு ஒரு புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தகங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. உலகில் சாகாவரம் பெற்ற வர உலகில் சாகாவரம் பெற்ற ஆஹ் பொருட்கள் வந்து புத்தகங்களே அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கதேன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. அவருடைய நூறாவது பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஒன்று திறக்கிறதுக்காக வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து திறக்கிறதுக்காக பிளான் பண்ணுவாங்க. முக்கால்வாசி வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை வந்து திறப்பாங்க. ஓகேங்களா? இவருடைய நூறாவது பிறந்த நாள் அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இவருடைய உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டிருக்கும். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா தான் வந்து திமுக வந்து தொடங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா திமுகன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தொடங்கியிருப்பாரு. எந்த டேட்ல தொடங்கியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திமுக வந்து ஆட்சிக்கு வந்த வருடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து தன்னுடைய சொந்த தொகுதியான காஞ்சிபுரத்தில் வந்து தோல்வி அடைந்திருப்பாரு. ஸோ இவருடைய பிறந்த நாள் அப்போதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இவருடைய பிறந்தநாள் அப்போதான் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னா இந்த மகளிருக்கு வந்து உரிமை தொகை வந்து தொ- தர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த விஷயத்த வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மகளிர் உரிமை தொகை வந்து எப்போ வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஐந்து சி செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தர ஸ்டார்ட் பண்ணுறாங்க மகளிர் உரிமை தொகை. எவ்வளோ தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தராங்க மாதம் மாதம் குடும்ப தலைவிகளுக்கு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா பெரியாருடைய பிறந்த நாள் வருது. அந்த பெரியாருடைய பிறந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திமுக வந்து ஆட்சிக்கு வருது. ஓகேங்களா? அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காஞ்சிபுரம் தொகுதியில வந்து தோல்வி அடைஞ்சிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. அறிஞர் அண்ணாவுக்கு வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் சொல்லுவோம், தென்னாட்டு பெர்னாஷா அப்படின்னு சொல்லுவோம், தென்னாட்டு காந்தின்னு கூட சொல்லுவோம். ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு கூடுதல் தகவல். இதோட பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, சிறந்த நூலகருக்கு டாக்டர் சாரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. மதிப்பீடு கொடுத்துருக்காங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் முடியுது. இதில் சொன்ன கூடுதல் தகவலும் ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.